அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டிலிருந்து நேரத்தோடு வெளியாகிட்டீங்கன்னா நல்ல டயர்ட் மாதிரி இருக்குது. நாங்கள் காலையில் வெளிக்கிட்டோம். நல்ல டயர்ட், நல்ல பசி. இன்னும் லுகர் கூட தொடரல. சாப்பிட்டுட்டு தொழுவோம். அசருக்கு பாங்கு செல்லம் கிட்ட தானே. நாங்க அசரோடு சேர்த்து லுகரை தொழுகிறோம் நியத்து வச்சுக்கொள்றோம் தானே. அசருக்கு பாங்கு சொன்னோன்னு தான் போய் தொழுகிறோம். அப்ப அசரை தொழுதுட்டு தான் லுகரை தொழுவணுமா? சேர்த்து சுருக்கி தொழுகிற. லுகரைத்தான் முந்தி தொழுதுட்டு அசரை அடுத்ததுதான் தொழணும். முதலாவது லுகர் ரெண்டு ரக்காத்தை தொழுது சலாம் கொடுத்துட்டு அடுத்து அசர் ரெண்டு ரக்காத்தை தொழ வேணும். எது முந்தின தொழுகை இருக்குதோ அதை முற்படுத்தணும், பிந்தின தொழுகையை பிற்படுத்தணும். அதே போலதான் எல்லா தொழுகைகளையும். உதாரணமாக மஹரிபையும் இஷா, மஹரிப சுருக்க இயலாது, மஹரிபோடு சேர்த்து இஷாவை சுருக்கேலும். மஹரிப் மூன்று ரக்காத்தை முந்தி தொழுதுட்டு இஷா ரெண்டு ரக்காத்தை சுருக்கி பிந்தி தொழ வேணும். நீண்ட பயணம் போனாலும் லுகர் நாலு ரக்காத்தை, அசர் நாலு ரக்காத்தை, அப்படி தொழுதாதான் அது மனசுக்கு திருப்தி மாறிக்கிற, அது நல்லம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீண்ட பயணங்கள் போனால் சேர்த்து சுருக்கி தொழுவாங்க. அப்ப அதுதான் சுன்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு முழுக்க நின்று வணங்குபவர்கள்ன்றத நாங்க ஹதீஸ்கள் மூலமாக விளங்கிக்கிறோம், அவங்களோட வரலாறுகள் மூலமாக. அப்படியா இருந்தும் இதே நாலு ரக்காத் நாலு ரக்காத் தொழுதுட்டா நல்லா தானே, நாங்க தொழல. அப்ப அவங்க சேர்த்து சுருக்கித்தான் தொழுதாங்க. அதனால நாங்களும் அதை செய்ததுதான் சிறந்தது.